சென்னையில் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட கொள்ளையன் வடமாநில இரானிய கொள்ளை கும்பலைச் சேர்ந்தவன் என்றும் ஐம்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள் அவன் மேல் உள்ளது என்றும் மாநகர காவல் ஆணையர் அருண் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். சென்னையில் நேற்று திருவான்மியூர், பெசன்ட் நகர், கிண்டி உள்ளிட்ட எட்டு இடங்களில் தொடர் நகை பறிப்பு சம்பவங்கள் நடைபெற்றன. இதில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்றதை சிசிடிவி காட்சிகள் மூலம் கண்டறிந்த போலீசார் சென்னை விமான நிலையம் சென்றதை உறுதி செய்தனர். இதையடுத்து ஹைதராபாத் மற்றும் மும்பைக்கு தப்பிச் செல்ல முயன்ற ஜாபர் குலாம் உசேன் இரானி, மீசாமும் துஸ்வாசம் என்ற இருவரையும் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்தனர். அப்போது சல்மான் உசேன் என்ற மேலும் ஒரு கொள்ளையன் இதில் ஈடுபட்டதும் பினாகி எக்ஸ்பிரஸ் ரயிலில் தப்பிச் செல்வதும் தெரியவந்தது. இதையடுத்து ஆந்திர மாநிலம் ஓங்கோலில் ரயிலில் சென்றபோது மடக்கி பிடித்தனர். இந்நிலையில் அவர்கள் கொள்ளையடித்த நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை தரமணி ரயில் நிலையம் அருகே வைத்திருப்பதாக கூறியதால் அவற்றை பறிமுதல் செய்ய அதிகாலை இரண்டு மணி அளவில் போலீசார் அழைத்துச் சென்றனர். அப்போது ஜாபர் குலாம் வாகனத்திற்குள் மறைத்து வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியை எடுத்து போலீசாரை சுட்டிவிட்டு சுட்டுவிட்டு தப்பியோட முயன்றுள்ளான். அப்போது திருவான்மியூர் காவல் ஆய்வாளர் புகாரி தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டதில் ஜாபர் குலாம் உயிரிழந்ததாக சென்னை காவல் ஆணையர் அருண் தெரிவித்தார். என்கவுண்டரில் பலியான ஜாபர் குலாம் மீது மட்டும் பல்வேறு மாநிலங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகள் இருப்பதாக தெரிவித்தார்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்ததில் சில குற்றவாளிகளோட அடையாளங்கள் தெரிஞ்சது. அதை வச்சு நேற்று சென்னை ஏர்போர்ட்டில் ரெண்டு பேரை பிடிச்சோம். அவங்க கொடுத்த தகவல் படி இன்னொரு குற்றவாளி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஓங்கோலை நோக்கி போயிட்டு இருந்தவனை ஓங்கோலில் ஆர்பிஎஃப் உதவியோடு பிடிச்சோம். இந்த மூணு குற்றவாளிகளை பிடிச்சி நடந்த ஆறு செயின் பறிப்பு கொள்ளைகளிலும் பறி கொடுக்கப்பட்ட அத்தனை நகைகளையும் மீட்டிருக்கிறோம். அதாவது நமக்கு இப்போ இது வரைக்கும் வந்த தகவல் படி மும்பை போலீஸ்டெல்லாம் கேட்டதில் இந்த கேங் வந்து பெரிய கேங்கு. ஐம்பதுக்கு மேலே மேற்பட்ட குற்ற வழக்குகள் இந்த குற்றவாளி மேலே இருக்குதுன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய பாப்புலரான நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்குது.
இதனிடையே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்தை சைதாப்பேட்டை மேஜிஸ்திரேட் பார்த்திபன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.